சஞ்சு சாம்சனுடைய ஆவரேஜ் வந்து ஒன் டே போட்டியில் ஆவரேஜ் வந்து 56. இவங்க துணை கேப்டனாக வச்சிருக்கிற சுப்மான் கில்லோட ஆவரேஜ் வந்து 33.02. இவங்க எடுத்திருக்கிறது சுப்மான் கில்லை எடுத்து வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. 56 ஆவரேஜ் உள்ள சாம்சனை வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
He picks it up and the chance.
Pulled off a sensational catch.
Champions Trophy, World Cup Champions Trophy 2025 February 22ஆம் தேதி தொடங்குது. இதை பாகிஸ்தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்தியாவுடைய போட்டிகள் வந்து ஹைபிரிட் மெத்தடில் துபாயில் நடத்த போகிறாங்க. இப்போ இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிக்கான இந்திய அணியை 15 பேர் கொண்ட இந்திய அணியை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவித்த இந்த 15 பேரில் தாங்க எக்கச்சக்க குழப்பங்கள், ஏகப்பட்ட சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதை ஒவ்வொன்றா நான் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த 15 பேர் கொண்ட அணி யார் யார் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபாஸ்ட் பவுலர்களை பொறுத்த வரைக்கும் 3 பேர் எடுத்துருக்குறாங்க. யார் யாருன்னா பும்ரா, சமி, அர்ஷ்தீப் சிங். இவங்க 3 பேரையும் ஃபாஸ்ட் லிஸ்ட்டில் எடுத்துருக்குறாங்க. ஸ்பின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் 4 பேர் எடுத்துருக்குறாங்க. யார் யார் அப்படின்னா அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர். இவங்க 4 ஆப்ஷனை வந்து ஸ்பின் ஆப்ஷனில் எடுத்திருக்காங்க. இந்த 4 பேரில் வந்து 3 பேர் ஆல்ரவுண்டர் அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. சரி, ஓகே. ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் யார் யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா பிரதான ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியாவை எடுத்திருக்கிறாங்க. அந்த ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் ஸ்பின் ஆப்ஷனில் உள்ள அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் இவங்க 3 பேரும் ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் சேர்ந்துருவாங்க. சரி, பிரதான பேட்ஸ்மேன்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரோஹித் சர்மா கேப்டன், சுப்மான் கில்லை வந்து வைஸ் கேப்டனாக அறிவிச்சிருக்கிறாங்க. ரோஹித் சர்மா, சுப்மன் கில், ஜெய்ஸ்வால், விராட் கோலி, ரிஷப் பந்த், KL ராகுல் இவங்களை வந்து பிரதான பேட்ஸ்மேனாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் கீப்பர் ஆப்ஷனில் KL ராகுல் அல்லது ரிஷப் பந்த் இவங்க 2 பேரும் கீப்பர் ஆப்ஷனில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி 15 பேர் கொண்ட அணியை சாம்பியன்ஸ் டிராஃபிக்காக அஜித் அகர்கர் செலெக்ஷன் குழு தலைவர் தலைமையில் 15 பேர் கொண்ட அணியை அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் தாங்க எக்கச்சக்க சர்ச்சைகள், ஏகப்பட்ட குழப்பங்கள். என்ன அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலர் லிஸ்ட்டில் வந்து முகமது சிராஜை விட்டுட்டாங்க. முகமது சிராஜை எடுக்காதது இப்போ பெரிய வந்து ஒரு இஷ்யூவாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா டெஸ்ட் போட்டிகளில் சிராஜ் ஆடுனதை வச்சு இவங்க ஒன் டே எப்படி வந்து கன்சிடர் பண்ணாங்க. ஏன்னா ஒன் டேயில் நல்ல ஆவரேஜ் வச்சுருக்காப்புல, நல்ல விக்கெட், அதிக போட்டிகளில் அதிக விக்கெட்டுகள் எடுத்திருக்காப்புல. அதுவும் இல்லாமல் துபாய் மாதிரியான ஆடுகளங்களில் ஃபாஸ்ட் ஆப்ஷன் வந்து நிச்சயமாக சிராஜெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் cricket வல்லுநர்களோட கருத்தாக இருக்குது.
இப்போ ஃபாஸ்ட் வந்து மூணே மூணு ஆப்ஷன் தான் போயிருக்காங்க. யார் யாருன்னா பும்ரா, அர்ஷ்தீப், சமி. இதில் பும்ரா வந்து கேள்விக்குறி. பும்ரா ஆடண்டா ரெண்டே ரெண்டு ஃபாஸ்ட்டு தான். துபாய் பிச்சை பொறுத்த வரைக்கும் முன்ன மாதிரிலாம் கிடையாது. ஃபாஸ்ட்டுக்கு தான் அதிகமாக எடுக்குது. ஸ்பின் வந்து பழைய மாதிரி ஸ்பின் வந்து எடுக்கிறது இல்லை. இதில் போய் மடத்தனமாக 4 ஸ்பின் எடுத்து வச்சுருக்காங்க. ஃபாஸ்ட்டை வந்து கம்மி பண்ணி வச்சுருக்காங்க. இது அங்கே போய் விளையாடும் போது சில இடங்களில் கிரிட்டிக்கலான பொசிஷனை வந்து எதிர்கொள்ளும் போது தான் இவங்க பண்ணின இந்த தப்பு வந்து உரைக்கும். சித்து கூட சொல்லியிருக்காப்புல, யார் முன்னாள் பிளேயர் நவ்ஜோத் சிங் சித்து வந்து சிராஜை எடுக்காதது அடி முட்டாள்தனமான செயல். சிராஜை வந்து பிளேயிங் லெவலில் இவங்க எடுத்திருக்கணும். ஏன் வந்து ஃபாஸ்ட்டுக்கு இவ்வளோ கம்மியான ஆப்ஷனில் போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி அந்த சித்து கூட சொல்லியிருக்காப்புல. முகமது சிராஜை விட்டாங்க. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது சஞ்சு சாம்சன். இந்த சஞ்சு சாம்சனை வந்து இவங்க பிளேயிங் லெவல் ஒவ்வொரு தடவையும் சஞ்சு சாம்சனுக்கு இப்படி தான் பண்ணுறாங்க. இதுக்கு என்ன ரீசன்கிறதே தெரியல. அவனும் எக்கச்சக்கமான ரன்களை குவிச்சிட்டாப்புல, ஏகப்பட்ட திறமையில காமிச்சிட்டாப்புல. இதுக்கு மேலே என்ன செய்யணுங்கிறதும் தெரியல. சஞ்சு சாம்சனுடைய ஆவரேஜ் வந்து ஒன் டே போட்டியில் ஆவரேஜ் வந்து 56. இவங்க துணை கேப்டனாக வச்சிருக்கிற சுப்மான் கில்லோட ஆவரேஜ் வந்து 33.02. இவங்க எடுத்திருக்கிறது சுப்மான் கில்லை எடுத்து வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. 56 ஆவரேஜ் உள்ள சாம்சனை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இது வந்து பலர் மத்தியிலால ஒரு பெரிய ஒரு தவறான தேர்வாக இது பார்க்கப்படுது. சாம்சனை எடுக்காததும் சுப்மான் கில்லை எடுத்ததும் வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக ஓடிக்கிட்டு இருக்குது. சாம்சன் முடிஞ்சுச்சு. மூணாவது உள்ளூர் cricket. உள்ளூர் cricket டில் கருண் நாயர் 6 போட்டியில் 750 ரன்கள் அடிச்சு வச்சிருக்காங்க மனுஷன். இதில் 5 செஞ்சுரி, 5 போட்டிகளில் not out அடிச்சு வந்து தேர்வுக்குழுவை வந்து அப்படி நான் இருக்கேன்டா அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்கிறாப்புல. எல்லாருமே பேசிட்டாங்க, கருண் நாயருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், எக்கச்சக்க திறமையில் உள்ள ஆள், சாம்பியன்ஸ் டிராஃபியில் வந்து அவருக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அவனுக்கு வாய்ப்பே கொடுக்கலங்க. அஜித் அகர்கர் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாப்புல, வயசு வந்து அவருக்கு 33 வயசாச்சு, அதனால் வந்து அவரை நாங்கள் கன்சிடர் பண்ண மாட்டோம்ட்டாப்புல. ஏண்டா திறமை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்ப்பீங்களாடா, வயசை பார்ப்பீங்களாடா? ஏன்னா 30 வயசுக்கு மேலே இந்திய அணியில் யாருமே கிடையாதா? என்னடா உங்க லாஜிக்கு? ஏற்கனவே இப்படி தான் சர்ப்ராஸ் கானை வந்து எடுக்கிற டைம்ல சொன்னாங்க. சர்ப்ராஸ் கான் வந்து திறமையை காமிச்சிக்கிட்டே இருக்காப்புல, இவங்க புறக்கணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு அவங்க சொன்ன ரீசன் ரொம்ப சில்லித்தனமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, சர்ப்ராஸ் கான் வந்து ரொம்ப குண்டா இருக்காப்புல, அவரால் வந்து இதில் சர்வைவ் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அப்போவே பயங்கரமாக வந்து ஒரு எதிர்ப்பு வந்துச்சு. யார் முன்னாள் cricket பிளேயர்லேருந்து. ஏண்டா நீங்கள் வந்து ஆள் ஸ்லிம்மாக பியூட்டியாக அழகாக இருக்கணும்னா நீங்கள் தான் வந்து ஃபேஷன் ஷோக்காட ஆள் எடுக்கிறீங்க? cricket டில் திறமையை வச்சு எடுப்பீங்களா? ஆள் ஸ்லிம்மாக இருக்கானா ஒல்லியாக இருக்கானான்னு பார்த்து எடுக்கிறதுக்கு இது என்ன ஃபேஷன் ஷோக்காடா நீங்கள் ஆள் எடுக்கிறீங்க? நீங்கள் cricket டில் திறமையை மட்டும் பாருங்கடான்னு சொல்லி இஷ்யூவாகவே ஆகி அதுக்கு பிறகு தான் ரொம்ப லேட்டாக தான் சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பே கொடுத்தாங்க. அது மாதிரி இப்போது கருண் நாயர் நல்ல திறமையை காமிச்சிக்கிட்டு இருக்கான் மனுஷன். 33 வயசு இருந்தால் என்ன, அதுக்கு காரணம் சொல்கிறாங்க பாருங்க. 33 வயசு ஆயிடுச்சு, இன்னும் 5 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் நல்லா வந்து ஒரு இதோட ஆடலாம். இவங்க வந்து கருண் நாயரையும் புறக்கணிச்சிட்டாங்க. அது ஒரு இஷ்யூவாக ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ யாரை எடுத்தது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, ஃபார்ம்லேயே இல்லாத வந்து சுப்மான் கில்ல எடுத்து வைஸ் கேப்டனாக தூக்கி போட்டிருக்காங்க. என்னடா தேர்வு இது? எல்லாருமே சொல்கிறாங்க. சமீப காலங்களில் எதுலேயுமே ஒழுங்கு ஆடலை சுப்மான் கில். லாஸ்ட்டாக நடந்த ஸ்ரீலங்காவில் ஓடிஐ சீரீஸில் தோற்றுருப்பாங்க. அதுலேயும் வந்து எந்த ரன்னுமே அடிக்கலை. அவருடைய ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்தா ஆக ஒஸ்ட்டாக இருக்குது. அந்த சுப்மான் கில்லை தூக்கி வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல சர்ச்சைகளும் குழப்பங்களும் ஓடிக்கிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.